ஆதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பி போன ஆதியை வீட்டுக்கு வர வைக்கிறதுக்காக இந்த பக்கம் வந்து என்ன 4-5 பேர் வந்து தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்கெலாம் வராங்கன்னு இந்த பக்கம் போய் சொல்லி இந்த பக்கம் ஆதியை வந்து வீட்டில் தங்க சொல்லிடுறாங்க. ஆதி இப்போ கரெக்டாக பாரதி கிட்ட சொல்கிறாங்க, பசங்களை நான் வந்து பார்த்துக்கிறேன், நான் அவங்க கூட தூங்குறேன், நீங்கள் பாட்டிக்கு கூட இருந்து பத்திரமா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி எதுவாக இருந்தால் காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே பாரதி வந்து தலை குளிச்சுட்டு கரெக்டாக ஆசையாக வந்து காஃபி எடுத்துகிட்டு இந்த பக்கம் ஆதியை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்காங்க. பாட்டி வந்து ஒரு ரொமான்டிக்காக ஒரு சாங்கை வந்து பாட்டு பாடி வம்புழுக்கிறாங்கன்னே சொல்லலாம். எதுக்காக பாட்டி இப்படிலாம் வந்து செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஏ என்ன விளாண்டுட்டு இருக்கியா, உனக்கு வந்து புருஷன் மேலே வந்து இவ்வளோ அன்பு பாசத்தோடு வந்து காலையில் எந்திரிச்சு காஃபி ஆசையாக வந்து கொடுக்க தெரியுது, அப்படி இருக்கிறப்ப நீ மாட்டுக்கு வந்து இப்படியே போனால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னோன்னா என்னை கிண்டல் பண்ணுறியா அப்படிங்கிறப்ப, இருக்கிற பிரச்சனை போகாதுன்னு நீயே வந்து என்னை காட்டி கொடுத்துருவ போலியே அப்படின்னு சொல்லிட்டு போகாத இங்கே வான்னு கையை பிடிச்சி கூப்பிட்டோன்னே, எதுக்காக பாட்டி என்னை இவ்வளோ தூரம் அவசரப்படுற அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் நேற்று என்ன சொல்லி ஆதியை வந்து பொய் சொல்லி தானே அழைச்சிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருக்கோம், நீ மாட்டுக்கு வந்து இப்படியே போய் வந்து அவர்கிட்ட வந்து நாங்கள் நாடகம் ஆடணும்னு சொல்லி மாட்டி விட பார்க்குறியா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் பாட்டி நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டேய் சீக்கிரம் மனம் போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அடிப்பட்ட மாதிரி இந்த பக்கம் வந்து கட்டு போட்டுக்கிறாங்க கைக்கும் தலைக்கும். உடனே வந்து பாட்டி ரொம்ப thanks அப்படிங்கிறப்ப, சரி சரி எதுவாக இருந்தாலும் வந்து உன் புருஷனுக்கு வந்து காஃபி கொடுத்து அன்பாக பாசமாக உன் வழிக்கு கொண்டு வர பாரு, ஞாபகம் வருதான்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆல் the best அப்படின்னு சொன்னோன்னா சரி thanks அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாரதி காஃபி எடுத்துகிட்டு ஆதி காஃபி கொடுத்துட்டு இந்த பக்கம் ஆதி தூங்குறதை பார்த்துட்டு சந்தோஷமாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆதி அப்போ தான் எந்திரிச்சு குட் மார்னிங் பாரதி அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆச்சு இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, லேசாக கை வலிக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அவங்களுக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ரொம்ப நாள் ஆச்சு பாரதி, என் அம்மாவுக்கு அப்புறமா இப்போ தான் வந்து இதே மாதிரி டேஸ்ட்டில் வந்து காஃபி குடிக்கிறதுக்கு, எனக்கு என்னமோ ஏற்கனவே இதே டேஸ்ட்டில் நான் நிறைய ட்ரிப் வந்து குடித்த மாதிரியே தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாப்பா ஏற்கனவே வந்து அம்மா கிட்ட எப்போவும் வாங்கி கொடுப்பீங்கல்ல காஃபி போட்டு கொடுப்பாங்களா காலையில் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சொல்கிற நீ அப்படின்னா, இல்லை இல்லை அந்த வீட்டில் இருந்தப்போ சொன்னேன்ல அதை சொன்னேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க தமிழ். அந்த சமயம் இங்கே மித்ரா வந்து சுற்றி சுற்றி வீடு ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க. அவங்க வந்து ஆதி வீட்டு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக மித்ராவை வந்து செம கோவத்தில் நிச்சயமாக வந்து பாரதி வீட்டுக்கு தான் போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துகிட்டு வேகமாக இங்கே பாரதியை பார்க்குறதுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து ஆதி வந்து சரி நான் வந்து நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு அவசரமாக வந்துட்டேன், ஆனால் இங்கே வந்து பேண்ட் ஷர்ட்டு இதெல்லாம் வேணுமே அப்படின்னு சொல்கிறப்ப, ஏற்கனவே நான் உங்களுக்காக வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன் ஆதி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பிறந்த நாளுக்காக வந்து வர்றதுக்காக முன்கூட்டியே வந்து நான் எல்லாமே வாங்கி வச்சுருந்தேன், இந்த ட்ரெஸ் வந்து சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன் போட்டுக்கங்க அப்படின்னு ஆதியோட ஷர்ட்ஸ் எல்லாமே பேண்ட்டு கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமா அதை போட்டுட்டு வர்றாங்க. வந்தோடனே பார்த்தா இந்த பக்கம் ஆதி வந்து எனக்காகவே வந்து வாங்கி தைச்ச மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறப்ப, சார் உங்களுக்காக தான் வாங்கினது, நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்ன சார்னு கூப்பிடாதீங்க ஆதினே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே ஆதி அப்படின்னு சொல்லணுன்னா இந்த பக்கம் வந்து கரெக்டாக மாடிப்படியிலேருந்து நடந்து வந்துட்டுருக்காங்க.
ஆதியும் சரி பாரதியும் சரி. அந்த சமயத்தில் இங்கே வந்து மித்ரா டக்குன்னு வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. வந்ததை பார்த்தோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து வேணுன்ட்டே வந்து மித்ரா வந்திருக்கதை பார்த்தோன்னே இரு இரு இன்னும் கொஞ்சம் உன்னை கடுப்பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து படியிலேருந்து இறங்குறப்ப தடுமாறுற மாதிரி பாரதி வந்து தடுமாறுறாங்க. உடனே ஆதி வந்து டக்குன்னு தாங்கி பிடிக்கிறாங்க. தாங்கி பிடிச்சோன்னே இந்த பக்கம் மித்ரா வந்து செம கடுப்பில் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்படி நிற்கிறத பார்த்தோன்னே இந்த பக்கம் வந்து பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக் ரொமான்டிக்காக ஒரு லவ் சாங் ஒன்று ப்ளே பண்ணுறாங்கன்னே சொல்லிடலாம். செம க்யூட்டாக இருந்துச்சு. அந்த சமயம் மித்ரா வந்து செம கடுப்பில் வந்து ஆதி அப்படின்னு சொல்லி கத்துனாங்க. கத்துனோன்னே இந்த பக்கம் என்னாச்சு, ஏன் திடீர்னு இங்கே வந்துட்டீங்க அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை இங்கே வந்து 4-5 பேர் வந்து வம்புழுக்கிற மாதிரி வந்து பிரச்சனை பண்ணாங்களாம், அதனால தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்களா, உடனே கிளம்பி வந்துட்டேன், என் ஃபோன் கூட வந்து அங்கே தான் இருக்குது, சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகிடுச்சு, காருக்குள்ளேயே கிடக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, சரி ஆதி வா, அதான் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, வேணும்னா இந்த வீட்டுக்கு பாதுகாப்புக்கு வந்து நான் 4-5 பேர் வந்து வேலைக்கு ஆள் வச்சிடலாம், அவங்க பார்த்துப்பாங்க, நீ வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இருக்கட்டும் நான் வந்து இவங்க கூடயே வந்து நான் இங்கே பாதுகாப்புக்கு இருக்கேன், அதுதான் சரியாக இருக்கும் மித்ரா. என்ன அது இப்படி பேசுகிறீங்க, இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, நான் வேணால் வந்து ஒவ்வொன்றும் விட்டு கொடுத்து போவேன், ஆனால் என் அண்ணனும் என் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் ஆதி அந்த வீட்டில் தங்கியிருக்கான் அப்படின்னு சொன்னால் சரியாக இருக்காதுல்ல அப்படிங்கிறப்ப மித்ரா வந்து அவங்க பங்குக்கு சொல்கிறாங்க, ஆதி எனக்கு இதெல்லாம் வந்து சுத்தமாக சரியாக படலை, இப்போ என் அண்ணனும் சரி எங்கள் வீட்டில் எல்லோரும் கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது, எப்போதும் போல் நான் இந்த வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லு, அவங்க ஏதாவது கோவப்பட்டால் நான் என்ன சொல்கிறது, அவங்க கோவப்படுறதை பற்றி நமக்கு என்ன, நீ என்னை புரிஞ்சு வச்சிருக்கல மித்ரா, எனக்கு அது போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஆதி வந்து ஐஸ் வைக்கிறாங்க. அதனால் வந்து மித்ரா வந்து கடுப்பில் இருக்காங்க. இந்த பக்கம் பாரதி சிரிக்கிறாங்கனாக்கெல்லாம் அதோட முடியுது.